அறுபது அறுபது பேர் பேசணும்.
தூத்துக்குடி என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது முத்துக்கள் தான். அந்த முத்துக்களில் ஒன்றாக பிறந்தவர் தான் வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழ்ந்த வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பேசப் போகின்றேன். வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஓட்டடாபுரத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் அஞ்சாம் நாள் பிறந்தார். இவரது தந்தை உலகநாதர், தாயார் பரமாயி அம்மா. வ உ சியின் தந்தை உலகநாதர் இந்தியாவின் முதல் முக்கியமான வழக்கறிஞர்களில் ஒருவர். வ உ சி ஓட்டடாபுரத்திலும் தூ திருநெல்வேலி மாவட்டத்திலும் தனது பள்ளி படிப்பை முடித்து சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் சட்டப்பள்ளியில் சேர்ந்து அவரது தந்தை போலவே ஒரு வழக்கறிஞரானார். ஏழை மக்களுக்காக இலவசமாக வாதாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வ உ சி அவர்கள் இந்திய தேசிய சுதேசி காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். அப்போது சுதேசி இயக்க செயல்பாடுகளில் முன்னிலையில் இருந்த லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர் ஆகியோர் ஆங்கிலேய வர்த்தகத்தை எதிர்த்தனர். அவர்களது போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக ஆங்கிலேய கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக சுதேசி இயக்க கப்பல் நிறுவனங்களை தொடங்கினார். நவம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சுதேசி பீம் நேவிகேஷன் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். கப்பலுக்காக தன் சொத்தை விற்று கடன் வாங்கி இரண்டு கப்பல்களுடன் போக்குவரத்தை இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில் தொடங்கினார். வ உ சியின் சுதேசி இயக்கம் வந்ததும் அது அதிக மக்களிடம் செல்வாக்கை பெற்று வளர்ந்தார்கள். வ உ சியின் தீவிர போராட்டத்தை கண்ட ஆங்கிலேயர்கள் அவர் மீது குற்றம் சாட்டி சிறை தண்டனை விதித்தனர். இதனால் அவருக்கு சிறையில் ரொம்ப கடினமானது. சிறையில் மாட்டிற்கு பதிலாக அவரை செக்கில் இழுக்கச் செய்து அவரை சித்திரவதை செய்தனர் ஆங்கிலேயர்கள். இதனால் தான் அவரை செக்கில் இழுத்த செம்மல் என்று போற்றுகின்றோம். சிறையில் கடினமாக உழைத்ததால் இவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதனால் ஆங்கிலேய அரசு அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு விடுதலை செய்தது. விடுதலை பெற்று வெளியே வந்தபோது அவரின் வாழ்வில் மிக மோசமான மிக மோசமான வறுமையையும் மட்டுமே மிஞ்சியது. குடும்பத்தை காப்பாற்ற சென்னையில் மல்லிகை கடை நடத்தினார். இருப்பினும் அவர் ஒருபோதும் சுதந்திர தாக்கத்தை அவர் கைவிடவில்லை. உச்சபட்ச செல்வத்தையும் வறுமையும் சந்தித்த ஒரே மனிதர் வ உ சி சிதம்பரனாக மட்டுமே இருக்க முடியும் என்று நாட்டு பற்றுக்கும் போர்க்குணத்துக்கும் தியாகத்துக்கும் அயராத உழைப்புக்கும் அரிய அயராத உழைப்புக்கும் மரியாதமாக இருந்து வாழ்ந்து மறைந்தவர் வ உ சி சிதம்பரனார் என்று கூறி இந்த இவற்றை செயல் சொல்களில் மட்டும் செய்யாமல் செயல்முறைகளில் மடைத்து நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி நடைபெறுகிறேன்.